கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்த நாமத்தினால் உங்களை ஆசிர்வதிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். கர்த்தர்தாமே இந்த நாளிலே நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மைகள் யாவையும் பரத்திலிருந்து உங்களுக்கு அருளி செய்து நீங்கள் இம்மையில் சுகித்திருக்கவும் மறுமையில் நிலைவாழ்வை பெற்றுக்கொள்ள உங்களுக்கு அனுக்கிரகம் செய்வாராக. தினம் ஒரு மிஷனரி என்கின்ற தலைப்பில் இந்த நாளிலே நாம் பார்க்க இருக்கிற மிஷனருடைய பெயர் சாமுவேல் மோரிஸ். இவருடைய பிறப்பு 1872ஆம் வருடம். இவருடைய இறப்பு 12ஆம் தேதி மே மாதம் 1893ஆம் வருடம். இவருடைய நாடு ஆப்பிரிக்கா. இவருடைய தரிசன பூமி ஆப்பிரிக்கா. ஆம், இரண்டு ஆப்பிரிக்க காட்டு இனவாசிகள் தங்களுக்குள் கடுமையான சண்டையிட்டுக் கொண்டனர். இதில் தோல்வி அடைபவர் வெற்றி பெறுபவர்களுக்கு அடிமையாக இருக்க வேண்டும். இங்கே குரு என மக்கள் தோல்வியை சந்திக்கின்றனர். ஆகையால் அவர்கள் அனைவரும் ஒட்டுமொத்தமாக இவர்களுக்கு அடிமையாக்கப்படுகிறார்கள். இவர்களுக்கு 15 வயது நிரம்பிய கபு என்கின்ற ஒரு வாலிப இளவரசன் அவர்களுக்கு இருந்தான். அவனையும் இவர்கள் பிடித்து கொண்டு சென்று விட்டனர். அவனை கொடுமையான சித்திரவதைகள், தாங்க முடியாத வேதனைகளினாலே அவனை கஷ்டப்படுத்தினார்கள். இறுதியாக கபுவை கொலை செய்யும்படியாக அவன் தலை மட்டும் தெரியும்படி மண்ணிற்குள் அவனை புதைத்து வைத்துவிட்டு எறும்புகளை கடிக்க விட்டு அதன் மூலமாக அவனுடைய எலும்புகள்லாம் வெளியே தெரியும்படி அவன் மரிக்க வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. அந்த இரவு திடீரென ஒரு பிரகாசமான ஒளி அங்கே பிரகாசித்தது. எழுந்து ஓடு என்கின்ற ஒரு சத்தம் மட்டும் அவன் காதுகளில் கேட்டது. மறு நிமிடமே அவன் கட்டுகள் எல்லாம் அறுந்தது. புதிய பலத்தை தேகத்தில் பெற்றான். அவ்விடத்தை விட்டு ஓட்டம் பிடித்தான். அங்கிருந்து வெளியேறிய அவர் ஒரு காப்பி தோட்டத்தில் போய் வேலை செய்ய ஆரம்பிக்கின்றார். அங்கே மிஷனரிகள் மூலமாக இயேசு கிறிஸ்துவை அறிந்து அவரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்கிறார். அதன் மூலமாக அவள் வாழ்விலே ஒரு பெரிய மாற்றம் அங்கே ஏற்படுகிறது. தன்னை வழி நடத்துகின்ற இயேசுவை தன் இன மக்களும் அறிந்து கொள்ள வேண்டும், அவளுடைய வாழ்விலும் ஒரு மாற்றம் ஏற்பட வேண்டும் என்று தன் இருதயத்தில் ஆவல் கொண்டு ஊழியம் செய்ய தன்னை அர்ப்பணித்தார். அங்கு வந்த மிஷனரிகள் மூலமாக அவர் கல்வி கற்றுக்கொள்ளும்படியாக அவர் அர்ப்பணிக்கப்படுகின்றார்.
ஆப்பிரிக்காவில் பிறந்து கல்வியறிவு சிறிதும் இல்லாத இந்த சாமுவேல் மோரிஸ் அமெரிக்க டெய்லர் பல்கலைக்கழகத்தில் கல்வி பயில அனுப்பப்படுகின்றார். அங்கு ஞாயிறு வகுப்பு ஒன்றில் அவர் பேசிய போது பரிசுத்த ஆவியானவர் மோரிஸ் மூலமாக அநேக கிரியைகளை செய்ய ஆரம்பித்தார். இதை பார்த்த ஞாயிறு பள்ளி ஆசிரியர்கள் சாமுவேல் மோரிஸ் மிஷனரி சொசைட்டி என்று ஒன்றை அங்கே ஆரம்பித்தார்கள். சாமுவேல் மோரிஸின் வார்த்தைகள் அநேகரை கிறிஸ்துவுக்குள் வழி நடத்தியது. ஆண்டவரின் பணிக்காக பலர் தங்களை அர்ப்பணித்தார்கள். இவர் கருப்பு தேவதூதன் என்றும் அழைக்கப்பட்டார். ஆம், கபுவாக இருந்து கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு சாமுவேல் மோரிஸாக மாறி ஊழியத்தை நிறைவேற்றின இவருடைய வாழ்க்கையிலே ஒரு நாள் ஆண்டவரின் திட்டம் அவர் வாழ்வில் முற்று பெற்றது. ஆம், 21 வயது நிரம்பிய சாமுவேல் மோரிஸ் இதே நாள் மே மாதம் 12ஆம் தேதி 1893ஆம் ஆண்டு தேவதூதர்களோடு சேர்ந்து தேவனை துதிக்க சென்று விட்டார். ஆம், ஜலதோஷம் அதிகமாக அவரை தாக்கியபடியினாலே அவர் அங்கே என்ன செய்து விட்டார்? மரித்து விட்டார். இன்றும் அவர் செய்த ஊழியம் மகத்துவமாக மகிமையாக அங்கு ஜொலித்து கொண்டிருக்கிறது. ஆம், மோரிஸுடைய வாழ்க்கை வெளிப்படுத்தும் விதமாக 5 நாவல்கள் வெளியிடப்பட்டிருக்கிறது. பல சுயசரிதைகளும் ஒரு திரைப்படமும் ஒரு ஆவணப்படமும் வெளியிடப்பட்டிருக்கிறது. சாமுவேல் மோரிஸின் வாழ்க்கையின் முக்கிய தருணங்களை சித்தரிக்கும் விதமாக 3 வெண்கல சிலைகள் அங்கே டெய்லர் பல்கலைக்கழகத்தில் வைக்கப்பட்டு அர்ப்பணிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் ஏராளமான கட்டிடங்கள், உதவித்தொகை மற்றும் ஒரு சமூகத்திற்கு அவரது நினைவாக பெயரும் இடப்பட்டுள்ளது. பாருங்கள், குறுகிய ஒரு 4-5 ஆண்டுகளிலே, குறுகிய 21 ஆண்டு வாழ்க்கையிலே அவர் பெரிய காரியங்களை செய்திருக்கிறார். பெரிய மாற்றத்தை அவர் ஏற்படுத்தியிருக்கின்றார். ஆம், அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, இயேசுவை ஏற்றுக்கொண்ட குறுகிய காலத்தில் கர்த்தருக்காக பெரிய சாதனைகளெல்லாம் அவர் செய்து முடித்திருக்கின்றார். இன்று இயேசுவை அறிந்து பல ஆண்டுகளாக இருக்கிற நாம் கிறிஸ்துவுக்காக என்ன செய்திருக்கிறோம்? இயேசுவை அன்பை மற்றவர்கள் அறிந்து கொள்வதற்கு நம்முடைய பிரயாசங்கள், செயல்பாடுகள் என்ன? சிந்தித்து பார்த்து செயல்படுவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். இந்த நாளின் தியானத்துக்குரிய வேத பகுதி உபாகமம் 29ஆம் அதிகாரம், ஏசாயா 1ஆம் அதிகாரம், அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் புஸ்தகம் 27ஆம் அதிகாரம். இந்த வேத பகுதிகளை வாசித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.